சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் மிகவும் பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகி இருக்க திரைப்படம் டூ பாயிண்ட் ஓ. இந்த படத்தில் அக்ஷய்குமார் அதுக்கப்புறமா எமி ஜாக்சன் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம இசைப்புயல் AR Rahman இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட டீசர் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வரும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துல இருந்து ஒரு செமையான அப்டேட் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம இசைப்புயல் AR Rahman தற்போது இந்த டூ பாயிண்ட் ஓ படத்துடைய ரீ ரெக்கார்டிங்காக லண்டன் போயிருக்காரு. இதுக்கான வேலைகள் தற்போது ரொம்பவே தீவிரமாக நடந்துட்டு வருது. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம சங்கர் அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசனை வச்சு இந்தியன் டூ படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. இந்த படத்துக்கான ஷூட்டிங் வேலைகள் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. சரி, இப்போ இந்த டூ பாயிண்ட் ஓ படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ படத்துக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.